அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த ஒரு வார்த்தை மந்திரம் சொன்னால் போதும் விரும்பியது கிடைக்கும். மந்திரங்களை எல்லாருனாலையுமே சொல்லவே முடியாது. மந்திரங்களை சொல்றதுக்கு நிறைய வரைமுறை இருக்கு. அந்த வரைமுறைப்படி நம்ம சரியா மந்திரம் உச்சரிக்கும் போது மட்டும்தான் அந்த மந்திரம் நமக்கு பலன் கொடுக்கும். பொதுவாகவே நிறைய சித்தர்களோட புத்தகத்துல மந்திரங்கள் இருக்கு. நம்ம அதை பார்த்துட்டு கடகடன்னு படிச்சுட்டு போகலாம். இல்ல நம்ம அந்த மந்திரம் சொன்னா நம்ம நினைச்சபடி எல்லாம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்காது. காரணம் ஏன்னா ஒவ்வொரு மந்திரங்களுக்குமே ஒவ்வொரு சூட்சமம் இருக்கும். ஒரு மந்திரம் நீங்க சொல்றீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி அந்த மந்திரத்துக்கு இருக்கக்கூடிய சாபத்தை முதல்ல நீங்க போக்கணும். அடுத்தது ஒரு மந்திரத்துக்கு நீங்க சாபம் போக்கணும் பிறகு அந்த மந்திரம் சொல்லக்கூடிய முறை இருக்குது. அதாவது நீங்க மனசுக்குள்ள சொல்ல வேண்டியது இருக்கும், இல்ல வாய் விட்டு சொல்ல வேண்டியது இருக்கும், இல்ல ஒரு மந்திரத்தை சொல்லி பிறகு மூச்சை விட்டுட்டு அடுத்து மந்திரத்தை சொன்ன பிறகு திருப்பி மூச்சை இழுக்கும். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூச்சு காற்றோட கலந்து சொல்ற மாதிரி இருக்கும். சில மந்திரங்கள் சொல்லிட்டு மூச்சை இழுத்துட்டு அடுத்தது மூச்சை வெளியிட்டுட்டு திரும்பி மந்திரம் சொல்லணும். இந்த மாதிரி ரொட்டேஷன் இருக்கும். இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூச்சோட அந்த காற்றோட அளவை பொறுத்தும் அந்த மந்திரம் சொல்ல வேண்டியது இருக்கும். சில இடங்கள மந்திரங்களை அதிர்வலைகளும் அந்த எண்ணங்களும் நிறைய மாறும். சில மந்திரங்கள் சொல்லும் போது நம்மளுடைய நினைவுகள், ஃபார் எக்ஸாம்பிள் சில மந்திரம் நம்ம சொல்லும்போது நம்மளுடைய நெற்றிக்கண்ணில் கவனம் வைக்க வேண்டியது இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு மந்திரங்களுக்குமே ஒவ்வொரு வரைமுறை இருக்கு. அதனால மகரிஷி காகபுஜண்டர் அவர்கள் ஒரு மூல மந்திரத்தை கொடுத்திருக்காங்க. பொதுவாகவே எல்லா மந்திரங்களும் எல்லாரும் சொல்ல முடியாது அப்படிங்கறனால உலக மக்கள் எல்லாருமே நல்லது நடக்கட்டும் அப்படின்னு கருத்து கொண்டு அவரு சொன்ன ஒரு மந்திரம் தான் நட்பவி. நட் அப்படிங்கிறது நல்லது, பவிங்கிறது பலிக்கட்டும். நம்ம இந்த மந்திரத்தை நம்ம தினமும் நட்பவி நட்பவி நட்பவின்னு எந்த அளவுக்கு நம்ம அதிகமா சொல்லிட்டு இருக்கிறோமோ நம்ம மனதில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாமே ரொம்ப வேகமா பலிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம புருவ இருக்கக்கூடிய 7 திரைகளை தாண்டி ஒரு அழியா பேரின்ப நிலையை அடைய இது ரொம்ப பெருவுதவியா இருக்கும்னு சொல்லி மகரிஷி காகபுஜண்டர் சொல்லியிருக்காரு. நம்மளோட வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா குறைகளையுமே போக்கி நமக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கும் இந்த நட்பவிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால நீங்க தினமும் உங்களுடைய நிறைய வேலை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதும் கூட வந்து பாத்தீங்கன்னா நட்பவி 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 அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிட்டே வரும்போது நீங்க விரும்பிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நட்பவி அப்படின்னு சொல்றதுக்கு நான் ஏதாவது சாப நிவர்த்தி பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த சாப நிவர்த்தியும் கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்லும்போது நம்மளோட கவனம் எங்க வைக்கலாம்னு கேட்டீங்கன்னா மந்திரத்துல கவனம் வைத்து சொல்லுங்க, அல்லது நீங்க செய்யக்கூடிய வேலையை கடவுளா நினைத்து நீங்க மந்திரம் சொன்னாலுமே அது உங்களுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். நட்பவி அப்படிங்கிறதும் ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா முழு மனதோட அடுத்தவங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு நல்ல எண்ணத்தோட உங்களுடைய விருப்பங்கள் உங்க ஆசைகள் எதுவாக இருந்தாலுமே நல்ல ஆசைகள் நல்ல விருப்பத்தோட வைத்துட்டு இந்த நட்பவி சொல்லிட்டு வரும்போது உங்களுடைய எண்ணங்கள் உங்க விருப்பங்கள் உங்க ஆசைகள் நீங்க நினைத்த எல்லா விஷயங்களுமே நடக்கும். நல்லது மட்டும் நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டும் தான் நடக்குமே. நட்பவி அதற்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். இதனால நீங்க தினமும் எழுதக்கூடிய முதல் வார்த்தையா இருந்தாலும் நட்பவி போட்டு எழுதி பாருங்க.
யாராவது கிட்ட பேசும்போது முதல் வார்த்தை நட்பவி அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு தெரிந்த ஒருத்தர் இருக்கார். அவர் எப்பயுமே போன் எடுத்த உடனே நமசிவாயா அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசவே ஆரம்பிப்பார். அது போல நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா நட்பவி அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டே நீங்க ஆரம்பிக்கலாம். அப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்கும். உங்க மனதில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களால நல்ல விஷயங்களுக்காக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நல்ல எண்ணம் நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயத்தினால அடுத்தவங்க மனதளவுல கூட பாதிக்க மாட்டாங்கன்னா அதுதான் நல்லது. ஸோ அதை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு தான், நீங்க விரும்பியது கிடைக்கும். நன்றி நண்பர்களே. நட்பவி.